மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார்.
இப்போ வந்து இந்த குமணவள்ளல் வாழ்ந்த பகுதி, அந்த மலைப்பகுதிக்கு வந்து வந்திருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய நிறைய மரம், செடிகள் மற்றும் வா- பூச்செடிகள், வா அதாவது மூலிகை செடிகள் நிறையா இருக்குது. ஆனால் சில பேர் சில செடி செடிகளினுடைய பேர் தெரியுது. ஆனால் இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் அது என்ன அப்படின்னு தெரியலிங்க. அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா.
நம்ம Udumalai Varalaaru ஆய்வு நடுவத்திலிருந்து இன்றைக்கி களப்பணிக்கு இந்த குமர நீங்கள் கொழுமம் பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை அடிவார பகுதியில் இருக்கிறோம். இப்போ மலைப்பகுதியில் இது காடு பகுதி அப்படின்னு தான் சொல்லலாம்.
சரி. ம்.
காடுகள் நிறைந்த பகுதி. மலைகள் அப்படிங்கும் போதுங்க சார் ரொம்ப அடர்ந்த பகுதியாக இருக்கும். நம்ம மலைகளுக்குள்ளே போக முடியாத அளவில் விலங்குகள் அதிகமான பகுதியாக இருக்கும். இப்போ இது வந்து காடுகள் பகுதியாக இருக்கணும், முல்லை நிலமாக இருக்கணும். அப்படி நிலப்பகுதின்னு பார்க்கும்போது முல்லை நில பகுதியாக இருக்கணும். நான் இப்போ வந்து பார்க்குறப்ப இங்கே உள்ள செடிகள் கொடிகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது அங்கே முல்லை கொடிகள் நிறைய இருந்தது. அந்த மரங்கள்ல எல்லாம் படர்ந்துருக்குது, நிறைய முல்லை கொடிகள் நிறைய படர்ந்துருக்கு. அப்போ இது கட்டாயம் முல்லை நிலமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தகவலுங்க. இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ பயிரிட்டு அந்த நிலம் இப்போ வந்து தரிசு நிலமாக கிடக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த ம மலை ஒட்டிய ஒரு பகுதி, இந்த சின்ன சின்ன மலைகளாக இருக்கிற பகுதியை ஒட்டிய பகுதியில் விவசாயம் பண்ணியிருக்கிறதுக்கான சான்றுகள் தான் இந்த இடம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா யாருமே ப இதாக பண்ணாத இடமா இருந்தால் வேறு மரங்கள் ஏதாவது முளைச்சிருக்கும். ஆனால் வந்து இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கால்நடைகள் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க நம்மளை சுற்றி இந்த இடத்துல நாங்கள் ம உள்ளே வரும்போது. அப்போ ஏற்கனவே இந்த இடம் வந்து கால்நடைகள் பயன்படுத்தி இருக்கலாம், இந்த காட்டுப்பகுதிகள் எல்லாம் கால்நடைகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு. பாறைகளும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே சிதைவுற்ற பாறைகளாக காணப்படுது பாருங்க. ஒரே மாதிரி பாறைகள்ல சிதைவுற்று காணப்படுகிறது. இந்த பாறை அங்கே கா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாறையை தூக்கி இன்னொரு பாறை மேலே வச்ச மாதிரி அப்படி தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. ஆனால் அது இயற்கையாக தூக்கி வச்சது கிடையாதுங்க. ரசாயன சிதைவு, உயிரின சிதைவு காரணமாக அந்த பாறைகள்லாம் அப்படி இருக்குது.
சரி.
இயற்கையினுடைய சீற்றங்கள்ல அது வந்து பாறைகள் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு.
சரி. ஆமாம்.
அதுவுமே ரசாயன மாற்றம்னு சொல்லுவாங்க புவியியல் ரீதியாக. அந்த மாதிரி பாறைகள் இருக்குது. ஆனால் அது ஒரு சின்ன இதில் வந்து ஒரு சின்ன பாறை மேலே அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து இயற்கையிலேயே அமைந்தது தானுங்க. இந்த மாதிரி பகுதிகளில் மக்கள் வந்து வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறக்கான சான்று. ஏன்னா இதை வச்சு சொல்கிறேங்க, ஏன்னா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறதுக்கான சான்றுகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் வருஷமாக அதை பயன்படுத்தியிருக்கலாம் இருக்கலாமா இருக்கும். மற்றபடி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறதுக்கு இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த களப்பணி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. நன்றி.
நன்றி.